வணக்கம் நண்பர்களே, உங்களிடம் பேசுவது விமலா. இன்னைக்கு நம்ம கேட்க போற கதை நல்ல மனம். ராமா, ராமா, வீட்டுக்குள்ளிருந்து கூப்பிடும் குரல் கேட்டது. இவ்வளவு சத்தமாக கூப்பிடுவது யாராக இருக்கலாம் என்று ராமனுக்கு சந்தேகம் எப்பொழுதுமே வராது. அவனது எசமானி யசோதை அம்மாளின் குரல் என்பது அந்த கணீர் என்ற குரலை கேட்டாலே புரிந்துவிடும். 10 வீட்டிற்கு அப்பாலும் கேட்கும்படி கத்தி கூப்பிடும் எஜமானியின் அழைப்பு சத்தம் கேட்டபோது ராமன் தண்ணீர் குழாயை கையில் பிடித்தபடி தோட்டத்தில் பூச்செடிகளுக்கு தண்ணீர் பாய்ச்சி கொண்டிருந்தான். மீண்டும் ஒரு அலறல் குரல். ராமன் தண்ணீர் குழாயை தரையில் அப்படியே போட்டுவிட்டு வீட்டிற்குள் ஓடினான். யசோதை எதிரே வந்து நின்றாள். ராமா, எத்தனை தடவை கூப்பிடுறது? கூப்பிட்ட குரலுக்கு வராமல் இருந்தா நீ இங்கே இருந்துதான் என்ன பிரயோஜனம்? இனிமே உடனே வந்துடுறேமா. ராமன் தாழ்ந்த குரலில் தணிந்து போய் கூறினான். ஐயா அவசரமாக வெளியே போகணும். அதற்குள் இந்த சீட்டில் இருக்கும் மருந்தை வாங்கி கொண்டு வா, ரொம்ப அவசரம் என்று கூறியவாறு அவனது கையில் பணத்தையும் மருந்து சீட்டையும் தந்தாள். எந்த மாதிரி வேலையாயிருந்தாலும் செய்யத்தானே இருக்கிறேன், அதனால் தானே எனக்கு வேலைக்காரன்னு பேரு என்று மனதுக்குள் சொல்லிக்கொண்டே திரும்பினான் ராமன். இதோ பார் ராமா, மச மசன்னு நடக்காத, அங்கே இங்கேயும் வேடிக்கை பார்க்காத, யார்கிட்டயும் நின்னு அரட்டை அடிச்சுக்கிட்டு இருக்காத, போனமா வந்தமான்னு இருக்கணும், புரியுதா என்று ஒரு பிரசங்கம் பண்ணினாள் யசோதை. இதோ ஒரு நிமிஷத்துல ஓடி வந்துடுறேமா என்று தன் நடையில் வேகத்தை காட்டினான் ராமன். ஓட்டமாக ஓடிப்போய் திரும்பி வரத்தக்க வயதுள்ள வாலிபனும் அல்ல, தட்டு தடுமாறி தள்ளாடி நடக்கும் வயோதிகனும் அல்ல ராமன். சுமார் 40 வயது மதிக்கத்தக்க மனிதன். நடுத்தர வயதுடைய ஆளாக இருந்தாலும் வறுமையில் வதங்கியதன் காரணமாகவும் ஓயாத உழைப்பின் காரணமாகவும் மிகவும் இளைத்தும் களைத்தும் காணப்பட்டான். அந்த வீட்டில் ராமன் தோட்டக்காரன் மட்டுமல்ல, வேலைக்காரன், எடுபிடி, சமயத்தில் கணக்கு பிள்ளையாகவும் கூட இருப்பான். ஏதோ ஒரு வேலைக்காக எஜமானி யசோதையும் எஜமானர் வாசுதேவனும் அடிக்கடி ராமனை கூப்பிட்டு கொண்டேதான் இருப்பார்கள். ராமன் இல்லை என்றால் தம்பதியர் இருவருக்கும் எந்த வேலையும் ஓடாது. நல்ல வசதியுள்ள குடும்பத்தில் பிறந்தவர்கள் யசோதையும் வாசுதேவனும். வாசுதேவன் ஒரு பெரிய கம்பெனியில் மேனேஜராக வேலை பார்க்கிறார். ஆயிரக்கணக்கில் சம்பளம், சொந்தமா பெரிய வீடு, கார், மோட்டார் சைக்கிள் போன்ற வாகன வசதிகளும் உண்டு. கணவன் மனைவி இருவரும் அதிக ஆனந்தமாகவே வாழ்ந்து வந்தார்கள். அவர்கள் இருவரை தவிர அந்த வீட்டில் வேறு யாரும் இல்லை. ராமனும் சாதாரண வேலைக்காரனாகவே அந்த வீட்டில் புகுந்து பல ஆண்டுகள் உழைத்து இன்னும் வேலைக்கார பையனாகவே இருக்கிறான். சம்பளத்தில் அதிகம் கூடவில்லை என்றாலும் வீட்டை பாதுகாத்து எஜமானி அம்மாளுக்கு துணையாக இருந்து எடுபடி வேலை செய்யும் வேலைகள்தான் அதிகமாக கூடிவிட்டிருந்தன.
மருந்தை வாங்க அனுப்பி வைத்திருந்த யசோதை சமையலறைக்குள் புகுந்து சகல காரியங்களையும் மிகவும் சிரத்தையுடன் செய்யத் தொடங்கிவிட்டாள். வாசுதேவன் குளியல் அறைக்குள் நுழைந்து கொண்டார். வீட்டில் ரேடியோ சத்தம் மட்டும் இசை பரப்பிக் கொண்டிருந்தது. வேகமாக ஓட முடியாமலும் மெதுவாக நடந்து போக மனமில்லாமலும் உள்ளத்தால் வேகமாகவும் நடையில் மெதுவாகவும் ராமன் சாலையிலே போய்க் கொண்டிருந்தான். மருந்து சீட்டை கையில் வாங்கி கொண்டதும் அவனது மனதில் முதலில் நிழலாடிய நினைவு அவனது மனைவி சீதையை பற்றித்தான். அவனது மனைவி பிய்ந்து கிடக்கும் தன் குடிசைக்குள்ளே கிழிந்து போன கோரைப்பாயின் மேல் தீராத காய்ச்சலுடன் துன்பப்பட்டு கொண்டிருக்கும் காட்சி அவன் மனக்கண் முன்னே வந்து நின்றது. காய்ச்சலில் அவள் படுத்து ஒரு வாரம் ஆகிவிட்டது. அதற்கென்று மருந்துகள் வாங்கித்தர ராமன் எடுத்துக்கொண்ட முயற்சிகள் எல்லாம் தோல்வியிலேயே முடிந்து போயின. சீதை 2-3 வீட்டில் காலையும் மாலையும் வேலை செய்து 20ஓ 30ஓ கொண்டு வருகிறாள். ராமனுக்கு இன்னும் கொஞ்சம் அதிக சம்பளம். 2 பேர் சம்பளத்தையும் சேர்த்தால் கூட வாரத்தில் பாதி நாட்கள் தான் சாப்பிட முடியும். மீதி நாட்களை அப்படி இப்படி என்று அரை பட்டினியும் கால் பட்டினியுமாக ஓட்டித்தான் காலத்தை கழித்து வந்தனர். ராமன் சீதை தம்பதிகளுக்கு ஒரே ஒரு மகன் உண்டு. அவனுக்கு குகன் என்று பெயரிட்டனர். செல்லமாக ராஜா போல வளர்க்க அவர்களுக்கு ஆசைதான். செல்வ நிலைமை அப்படி இல்லையே. தங்களைப் போல தங்கள் மகனும் வேலைக்காரனாக கூலிக்காரனாக வாழவே கூடாது. எப்படியேனும் உயர்ந்த படிப்பை படிக்க வைத்து நல்ல உத்தியோகத்தில் இருக்க செய்ய வேண்டும் என்பதும் அவர்களுக்கு ஆசைதான். நினைத்ததெல்லாம் அப்படியே நடக்கிறதா என்ன? எப்படியோ அவர்கள் முயற்சி பலித்தது. தங்கள் கூட இருந்தால் பையனுக்கு படிப்பு ஏறாது என்ற முடிவுக்கு வந்து அவனை கொண்டு போய் ஒரு விடுதியில் சேர்த்துவிட ஏற்பாடு செய்தனர். உணவு இலவசமாக தந்தனர் என்றாலும் மற்ற செலவுகளுக்கு ராமன் தானே குகனுக்கு தர வேண்டும். அடிக்கடி குகனுக்கு பணம் தேவைப்படும். குறைந்த தேவையை கூட பூர்த்தி செய்ய முடியாத நிலைதான். ஆகவே ராமன் அடிக்கடி தன் முதலாளியிடம் கடன் கேட்க ஆரம்பித்தான். அந்த பணத்தை தன் சம்பளத்தில் பிடித்து கொள்ள செய்தான். அதனால் பணம் பற்றாக்குறை ஏற்பட்டது. சாப்பாட்டை குறைத்து கொண்டு சமாளிப்பான் ராமன். அவ்வாறு பட்டினியும் பசியும் ராப்பகல் உழைப்புமாக இருந்த ராமன் ஓடாக இளைத்து வந்தான். இனிமேல் இளைக்க முடியாது என்று எலும்பும் தோலுமாக காட்சியளித்தான். இனிமேல் என்னால் தாங்க முடியாது என்று நினைத்தானோ என்னவோ, சீதை படுத்த படுக்கையாய் நோயில் விழுந்துவிட்டாள். எவ்வளவு துன்பம் வந்தாலும் குகனை நல்ல முறையில் வளர்த்து படிக்க வைக்கும் வரை பொறுத்து கொள்ள வேண்டும் என்று அவர்கள் முடிவு கட்டி கொண்டு வாழ்ந்தாலும் சீதைக்கு வந்த நோயை தீர்க்க ராமன் எவ்வளவு முயன்றும் முடியவில்லை. இந்தாப்பா, மருந்தை வைத்து எவ்வளவு நேரமாகுது, நின்னுக்கிட்டே தூங்குறியே, பணத்தை கொடு என்று மருந்து கடைக்காரனின் காட்டுக்கூச்சல் ராமனை எழுப்பிவிட்டது.
கடையில் முன்னே நின்று கொண்டு தன் வாழ்க்கையை நினைத்து பார்த்து கொண்டிருந்த ராமன் திடுக்கென்று விழித்தான். மருந்து பொட்டலத்தை பார்த்தான். கடைக்காரனை பார்த்தான். மிரள மிரள விழித்தான். பக்கத்தில் நின்றவர்களும் கடைக்காரனும் ராமனை பார்த்து பரிகாசமாக சிரித்தார்கள். ராமனும் பதிலுக்கு அசட்டு சிரிப்பை சிரித்துவிட்டு பணத்தை கட்டி மருந்தை எடுத்துக்கொண்டு முயல் வேகத்தில் நினைத்து ஆமை வேகத்தில் நடந்து வீட்டை அடைந்தான். இவ்வளவு சீக்கிரம் வந்துவிட்டாயே ராமா, ரொம்ப சமர்த்துதான் என்று தன் எசமானி பாராட்டுவாள் என்று நினைத்து கொண்டே வீட்டினுள் நுழைந்தவனுக்கு ஓர் அதிர்ச்சி அங்கே காத்து கொண்டிருந்தது. ராமா, இங்கே வா. யசோதையின் குரலில் கோபம் இருந்தது. இதோ வந்துட்டேமா என்று மருந்தையும் மருந்து சீட்டையும் மீதி சில்லறை காசுகளையும் மேசை மீது வைத்தான் ராமன். வீட்டிற்குள் வந்த பிறகு எவ்வளவு நேரம் இப்படியே நின்று கொண்டிருப்பாய்? உடனே குரல் கொடுக்க கூடாதா என்று கொஞ்சம் கோபமாக கேட்டாள். நீங்க வந்ததும் தரலாம்னு தான் நின்னுக்கிட்டே இருந்தேன் என்று நிதானமாக பதில் சொன்னான் ராமன். வீட்டில் இருக்கிறது நீ, நான், ஐயா, 3 பேரும் தானே. நம்ம 3 பேருக்கும் தெரியாம எப்படி அது காணாம போகும்? காணாமற் போய்விட்டது என்ற வார்த்தைகளை கேட்ட உடனேயே தீயை மிதித்தவன் போல துள்ளி நின்றான் ராமன். என்னம்மா சொல்றீங்க? நம்ம வீட்டில் திருட்டா? ஆமா, ஐயா குளிக்க போறதுக்கு முன்னாலே கல் பதித்த ஒரு மோதிரத்தை கலற்றி மேஜை மேல் வைப்பார்னு உனக்கு தெரியுமா இல்லையா? நல்லா தெரியுமே. அந்த மோதிரத்தான் இப்ப காணோம். இத்தனை நாள் இருந்தது, இன்னைக்கு மட்டும் எப்படி காணாமல் போகும்? எனக்கு தெரியாதுமா, நான் கடைக்கு போயிட்டு இப்பதானே வர்றேன். சத்தியமா நான் எடுக்கல. எனக்கு தெரியாதுமா. ஒன்னு ஐயா எடுத்திருக்கணும், இல்ல நான் எடுத்திருக்கணும், இல்லைன்னா. யசோதை பேச்சை முடிப்பதற்குள் வாசுதேவன் பேசலானார். யசோதை, அப்படியெல்லாம் பேசக்கூடாது. நானே தான் மோதிரத்தை இங்கே வச்சேன். காணாமல் போச்சுன்னா தேடி கண்டுபிடிக்கணுமே தவிர வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாது. நாம பேசாம இருந்தா இப்படித்தான் ஒண்ணு ஒன்னா காணாம போயிட்டு இருக்கோம். என் மேல நீங்க சந்தேகப்படுறீங்களாமா? உடல் கூனி குறுக நின்று கேட்டான் ராமன். அவனது கண்கள் தரையை பார்த்து கொண்டே இருந்தன. அவனது பாதங்களை நன்றாக உற்று பார்த்தவன் அப்படியே தன் உடம்பை கொஞ்சம் கொஞ்சமாக மேலே பார்த்து கொண்டே வந்தான். நரம்புகள் வீங்கி புடைத்து கோடு கோடாக தெரியும் பாதங்கள், நீரில்லாத ஏரியின் தரை வெயிலிலே வெடித்திருப்பது போன்று தோளின் அமைப்புகள், குச்சி போன்ற கால்களை மூடி மறைத்திருக்கும் தையல் போட்ட கால் சட்டை, தோய்க்காமல் அழுக்கேறிய கால் சட்டைக்கு மேலே ஒட்டி கிடந்த வயிறு, அதற்கு எட்டாமல் இருப்பது போல முட்டிக் கொண்டிருக்கும் கூடான மார்பு. அவனது கண்கள் கொட்டிய கண்ணீர் முட்டிய மார்பில் வீழ்ந்து ஒட்டி கிடந்த வயிற்று தொப்புளில் வீழ்ந்து மறைந்தது. 10 வருஷமா நான் உங்ககிட்ட வேலை செய்யறேன். இதுவரையில் எந்த விதமான குற்றமும் நான் செய்யல. ஐயா மோதிரத்தை திருடுற அளவுக்கு என் நிலைமை என்னமா மோசம் வந்துடுச்சு? உன் மனைவி படுத்த படுக்கையா கிடக்காருன்னு நீதானே சொன்ன?
என்ன போல ஏழைகளுக்கு நோய் வர்றதும் பசி பட்டினியா சாகிறதும் சர்வசாதாரணமா. அதுக்காக ஏழைங்க எல்லாம் திருடித்தான் பிழைப்பாங்கன்னு நீங்க தீர்மானம் பண்றது கேட்க நல்லா இல்லம்மா. அதிகமா ஒன்னும் பேச வேண்டாம். இப்பவே நான் போலீஸுக்கு ஃபோன் பண்றேன். தொலைபேசி இருக்குமிடத்தை நோக்கி வேகமாக போனாள் யசோதை. வாசுதேவனும் வேகமாக போனார். யசோதை, இதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன். பைத்தியம் பிடிச்சிடுச்சா உனக்கு? மோதிரம் போனாலும் பரவாயில்ல, போலீஸ்க்கு ஃபோன் பண்ண உன்னை நான் அனுமதிக்க மாட்டேன். காணாம போன மோதிரம் நான் உங்களுக்கு ஆசையா அன்பளிப்பா கொடுத்ததுங்க. இருக்கலாம், இருந்தாலும் இதற்கு நான் சம்மதிக்க மாட்டேன். காரணம், போலீஸ் வந்தா முதல்ல ராமனைத்தான் விசாரிப்பாங்க, பிறகு ஸ்டேஷனுக்கு அழைச்சிக்கிட்டு போவாங்க. இப்ப சொல்ற மாதிரி தான் எனக்கு எதுவும் தெரியாதுன்னு ராமன் சொல்வான். உன்னை போலவே போலீஸும் நம்ப மாட்டாங்க. அப்புறம் அடிச்சு சித்திரவதை பண்ணி உண்மையை வரவழைக்க முயற்சி செய்வாங்க. 1000 குற்றவாளிங்க தண்டனை அடையாம போயிடலாம். ஆனா ஒரு நிரபராதி தண்டனை அடையிறதுக்கு நான் காரணமா இருக்க மாட்டேன். நீங்க நல்லவரா போறீங்க, நான் கெட்டவளா ஆயிட்டேன். எனக்கு என்ன, நீங்க எப்படியாவது போங்க. யசோதை ஒரு அறைக்குள் போய் புகுந்து கொண்டாள். அங்கிருந்து அவள் விசும்பி அழும் ஓசை கேட்டது. ஐயா, ராமன் கூப்பிட்டதற்கு வாசுதேவன் திரும்பி பார்த்தார். நீங்க போலீஸுக்கு ஃபோன் பண்ணுங்கய்யா. என் தலைவிதி எப்படி நடக்கணுமோ அப்படியே நடக்கட்டும். ராமா, உன்னை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். நேரமாச்சு, கவலைப்படாம வீட்டுக்கு போ. சந்தர்ப்பம் தெரியாம யசோதை ஏதோ பேசிட்டா. எதையும் மனசுல வச்சுக்காதேப்பா. சோறு போட்டு காப்பாத்துற அம்மாளுக்கு எது வேணும்னாலும் சொல்றதுக்கு உரிமை இருக்குதுங்க. உன் மனசு எனக்கு புரியுது. இந்தா நீ கேட்ட 20 ரூபா. உன் மனைவிக்கு மருந்து வாங்கிட்டு போ. எஜமா, நன்றியுடன் அவர் முகத்தை பார்த்தான் ராமன். கவலைப்படாதே. வாசுதேவன் கொடுத்த பணத்தை வாங்கிக் கொண்டு வாசற்படி தாண்டிய ராமன் காதுகளில் யசோதை குமுறி அழுகின்ற ஓசை கேட்கத்தான் செய்தது. மோதிரம் திருட்டு, எஜமானியின் கோபம், எஜமானரின் பாசம், மனைவியின் கஷ்டம், மகனின் எதிர்கால திட்டம் என்று எல்லாவற்றையும் போட்டு குழப்பிக்கொண்டே பல சந்துகளையும் கடந்து செக்குமாடு போவது போல போய்கொண்டே இருந்தான் ராமன். ராமா என்று யாரோ அழைக்கும் குரல் கேட்டது. அடகு கடையிலிருந்து கணக்கு பிள்ளை ஓடி வந்தார். ராமன் திரும்பி பார்த்து மனம் பதபதைக்க என்னவென்று கேட்டான். உன் மகன் குகனை பார்த்தேன் ராமா. கணக்கு பிள்ளை, என் மகன் இந்த ஊரிலேயே இல்லையே. அவன் பள்ளிக்கூடம் படிக்கிறான்னு உனக்கு தெரியுமே. காலையில பார்த்தேன். அப்படியா? எனக்கே தெரியாதுப்பா. நான் வீட்டுக்கு தான் போறேன். வந்தா நல்லதுதானே. அவனோட அம்மாவுக்கும் காய்ச்சல், பார்த்த மாதிரியும் இருக்கும். ராமா, அதுல ஒரு விஷயம் கேளுப்பா. உன் பையன் குகன் நான் இருக்கிற அடகு கடைக்கு அவசர அவசரமா ஓடி வந்தான். கையில ஒரு மோதிரம் இருந்தது. என்ன மோதிரமா? ஆமாம்பா, அதை 50 ரூபாய்க்கு அடகு வச்சு வாங்கி இந்த பக்கம்தான் போனான்.
அதோ வர்றானே அவன்தான். கணக்கு பிள்ளை எதிர்ப்புறமாக சுட்டிக்காட்டிய திசையை பார்த்தான் ராமன். ஆமாம், அவன் மகன் குகன் வேகமாக வந்து கொண்டிருந்தான். அவன் கையில் மருந்து பாட்டிலும் மருந்து பொட்டலமும் இருந்தது. வெகு வேகமாக அவன் வந்து கொண்டிருந்தான். கணக்கு பிள்ளை, ரொம்ப நன்றி, நீங்க போங்க. கணக்கு பிள்ளை ஒதுங்கிக் கொண்டார். மகனை பார்த்து ராமன் மலைத்து போய் நின்றாலும் குகன் அதிக அன்புடன் அப்பா என்று அழைத்தான். வாடா பையா, விடுதியில் இருந்து எப்போ வந்த? என்ன கையில் என்று விசாரித்தான் ராமன். உல்லாச பயணம் போகணும்னு பணம் கேட்டாங்க. நான் வாங்கிட்டு வர்றேன்னு வீட்டுக்கு வந்தேன். வந்தா அம்மா படுத்த படுக்கையா இருந்தாங்க. என்ன யாருன்னு கூட அடையாளம் தெரியாம திரு திருன்னு விழிச்சாங்க. பயந்துகிட்டு ஓடி போய் டாக்டரை கூப்பிட்டேன். நல்ல டாக்டர், என் கூடவே வந்து அம்மாவை பரிசோதித்து பார்த்துட்டு மருந்து எழுதி கொடுத்துட்டு போயிட்டாரு. மருந்து வாங்க ஏதுடா பணம்? எப்படியோ சமாளிச்சுக்கிட்டேன்பா. என்கிட்ட கொஞ்சம் ரூபாய் இருந்தது. சீக்கிரம் வாங்க, அம்மாவுக்கு சீக்கிரம் தரலைனா அம்மாவை பார்க்கவே முடியாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காரு. வாங்கப்பா, நான் கூப்பிடுறது காதுல விழுதா? குகா வா, அந்த கடை வரைக்கும் போயிட்டு உடனே போகலாம். ராமன் ஒரு கடைக்கு போய் அங்கிருந்த தொலைபேசியில் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன் செய்து தன் எஜமான் வீட்டில் மோதிரம் காணாமல் போனதை குறிப்பிட்டு ரிப்போர்ட் செய்தான். பிறகு மகனை அழைத்து கொண்டு தன் எஜமான் வீட்டை நோக்கி நடந்தான். குகன் எவ்வளவோ திமிரியும் அவன் விடவில்லை. எஜமான், திருடனை பிடிச்சிட்டேன். இதோ இந்த பையதாங்க உங்க மோதிரத்தை திருடினவன். யாரு இந்த பையனா? யார் இவன்? டேய், நீ எப்படிடா இந்த மோதிரத்தை எடுத்துக்கிட்டு போன? குகன் பேசாமல் மிரள மிரள விழித்துக் கொண்டிருந்தான். அவனுக்கு அம்மா ஞாபகம்தான் வந்து கொண்டே இருந்தது. என்னை விட்டுடுங்க, என் அம்மாவை பார்க்க போகணும், அவ செத்துக்கிட்டு இருக்கா, அழுது கொண்டே கூறினான். எப்படி எடுத்தேன்னு சொல்லுடானா செத்து போற கதையை சொல்றியே. ராமன் அதட்டியவாறு அவனை அடிக்கப் போனான். அவனை அடிக்காதே, உண்மையை சொல்லுவான் என்று ஆதரவாக பேசினார் வாசுதேவன். தம்பி, தைரியமா அழாம உண்மைய சொல்லிட்டா நான் உன்னை ஒண்ணுமே செய்யலப்பா, சும்மா சொல்லு. நான் ஊர்ல இருந்து எங்க அம்மாவை பார்க்க வந்தேன். அவ செத்துக்கிட்டு இருக்கிறதா டாக்டர் சொன்னாரு. அதுக்கு மருந்து வாங்கணும்னா 50 ரூபாய் ஆகும்னு சொன்னாரு. அதை சொல்ல நான் இங்க வந்தேன். இங்க எங்க அப்பாவை காணோம். யார் உங்க அப்பா? இவர்தான். ராமனை சுட்டி காட்டினான். ராமன் நடிக்க கையை ஓங்கினான். ராமனை அதட்டிவிட்டு அப்புறம்பா என்றார் வாசுதேவன். அப்பாவை காணோம்னு பிறகு எனக்கு ஒண்ணுமே தோணல. உள்ள இருப்பாரான்னு பார்க்க வந்தேன். வீட்டுக்குள்ள யாருமே இல்ல. மேச மேல மோதிரம் இருந்துச்சு. அம்மா மேல உள்ள ஆசையினால அதை அப்படியே எடுத்து பாக்கெட்ல போட்டுக்கிட்டு ஓடி போயிட்டேன். இதோ பாருங்க, இந்த மருந்தெல்லாம் அந்த பணத்துல வாங்கினது தாங்க.
எசமா, என் மகன் பெரிய திருடனுங்க, போலீஸ்ல பிடிச்சு கொடுங்க, ஜெயில போடுங்க. ஐயோ கடவுளே, அவனை நல்லா படிக்க வச்சு பெரிய உத்தியோகத்துக்கு அனுப்பணும்னு நினைச்சேன், எல்லாம் தரமட்டமா போயிடுச்சே. முகத்தில் அடித்துக்கொண்டு அழுதான் ராமன். உன் பையன் எப்படி இருப்பான் என்று ஏளனமாக பேசிக்கொண்டே வந்தாள் யசோதை. யசோதை, நீ சும்மா இரு. டேய் பையா, எடுத்துக்கிட்டு போன மோதிரத்தை நீ என்ன செஞ்ச? இதோ பில் போக 9 ரூபாய் 40 பைசா மீதி இருக்கு. நீ எவ்வளவுக்கு சாப்பிட்ட? நான் ஒண்ணுமே சாப்பிடலங்க. ஏன் உனக்கு பசி இல்லையா? நல்ல பசிங்க. நான் நேற்று மத்தியானம் சாப்பிட்டதுங்க. இவ்வளவு நேரம் இன்னும் பச்சை தண்ணி கூட சாப்பிடல. என் அம்மாவை பார்த்த பிறகு எனக்கு எந்த நினைப்பும் ஓடல. அவளை காப்பாத்தணும்னு ஒரே வெறியில தாங்க திருடுனேன். இதோ பாருங்க மீதி பணம். குகன் அழுது கொண்டே சொன்னான். நான் முதன் முதல்ல இப்பதாங்க திருடுனேன். இந்த மருந்தை எங்க அம்மாவுக்கு நீங்களே கொடுத்துடுங்க. நான் ஜெயிலுக்கு போனாலும் பரவாயில்லங்க. என் அம்மா பொழைச்சிக்கிட்டா அதுவே போதுங்க. எஜமா, நான் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டேங்க. இவனை இங்க கட்டி போட்டுட்டு அவங்க வந்த பிறகு ஒப்படைச்சிடுங்க. நான் போய் என் மனைவிய பார்க்க போறேன். இவன் என் மகன் இல்லைங்க, திருடன் திருடன் திருடன். ராமன் கத்தினான். ராமா, இங்கே வா. தன் பசிக்காகவோ தன் ஆசைக்காகவோ இவன் திருடல. இவன் திருடனா இருந்தா கேட்ட உடனேயே இவ்வளவையும் சொல்லியிருக்க மாட்டான். இவன் பசிக்காக திருடி இருந்தா இந்நேரம் 10 ரூபாய்க்கு சாப்பிட்டிருப்பான். ஆசைக்காக திருடி இருந்தா 5 நிமிஷத்துல அத்தனை ரூபாயும் செலவு பண்ணியிருப்பான். ஆனா அவன் இப்படி செய்யல. தன் தாய் மேல உள்ள பாசத்துக்காகத்தான் திருடியிருக்கான். ஆமாங்க, எனக்கு என் அம்மா தான் தெய்வம். அவ சாக கிடக்கிறப்ப நான் எப்படிங்க பாத்துக்கிட்டு இருக்க முடியும்? என் தப்புக்கு தண்டனை கொடுங்க சார். ஆனா இந்த மருந்து மட்டும் எங்க அம்மாவுக்கு தயவு செஞ்சு தந்து காப்பாத்திடுங்க சார். கெஞ்சி கேட்டுக்கொண்டான் குகன். அன்னையிடம் அவன் கொண்டிருந்த அன்பையும் பாசத்தையும் கண்டு வாசுதேவன் மனம் நெகிழ்ந்தது. யசோதையை பார்த்தார். பெண்மனம் அல்லவா? அவளும் கண்ணீரை துடைத்து கொண்டாள். ஈன்றால் பசி காண்பான் ஆயினும் செய்யற்க சான்றோர் பழிக்கும் வினை. தன்னை பெற்ற தாய்க்கு பசியென்று கண்டாலும் அதனை போக்க பெரியோர்கள் வெறுக்கின்ற செயலை செய்து அதன் மூலம் கிடைக்கிற பொருளை கொண்டு தாயின் பசியை போக்கக்கூடாதான்னு வள்ளுவர் சொல்லியிருக்கிறாரே, தெரியுமா தம்பி? ஏதோ அவசர புத்தியில செஞ்சுட்டேங்க. என்னை மன்னிக்க வேண்டாங்க. சரியான தண்டனை கொடுக்கறது தான் தர்மம். அப்பா, நீங்க போய் அம்மாவை பாருங்க. நான் ஜெயிலுக்கு போயிட்டு உங்க மகனா நல்ல பையனா திரும்புறேன். அப்பா, உங்களுக்கு கெட்ட பேர் வாங்கி தந்துட்டேன். திருடனோட அப்பான்னு சொல்ற மாதிரி தப்பா நடந்துட்டேன். நீங்க என்ன தண்டனை கொடுத்தாலும் ஏத்துக்கிறேன்ப்பா.
நான் உன்னை மன்னிக்க மாட்டேன் போ, ராமன் ஆத்திரத்தோடு கூறினான். நான் மன்னிக்கிறேன், வாசுதேவன் பெருமையாக கூறினார். பையா, நீ உண்மை பேசினியே, அதுவே போதும். இனிமே இது மாதிரி நடக்காத. நேர்மையான வழியில நிறைவேறும் காரியம்தான் நிலைச்சு நிற்கும். குறுக்கு வழியில போய் அடையிற எல்லாமே குழப்பத்தையும் கெடுதியையும் மனக்கலக்கத்தையும் உண்டாக்கும். புரியுதா? இனிமே இப்படி நடக்க மாட்டேன், இது சத்தியம். போ, ஓடி போய் இந்த மருந்தை உன் கையாலேயே கொடு. அப்புறம் வா, ஆறாமற பேசிக்கலாம். காலில் விழுந்துவிட்டு மருந்தை எடுத்துக்கொண்டு மான்குட்டி போல ஓடினான் குகன். எசமா, இப்ப போலீஸ் வருவாங்க, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், தைரியமா போ. உன்ன பேசுற உன் மக நன்மை செய்யறதுக்காக தெரியாம குற்றம் பண்ணி குற்றம்னு தெரிஞ்ச பிறகு மன்னிப்பு கேட்டு மனம் திறந்தின உன் பையன் பிற்காலத்துல பெரிய மனிதனா புத்திசாலியா வருவான். நல்ல மகனை பெற்றெடுத்த உனக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது என்று தைரியம் கூறி வாழ்த்தினார் வாசுதேவன். எசமா, நீங்க தெய்வமுங்க, கையெடுத்து கும்பிட்டு விட்டு கிளம்பினான். யசோதை ராமனிடம் பேசியதற்கு மன்னிப்பு கேட்பது போல் வாசுதேவனிடம் திரும்பினாள். வாசுதேவன் மெதுவாக சிரித்தார். யசோதையும் சிரித்தாள். இருவரும் சிரித்தவாறு நிற்பதை கொஞ்ச தூரம் போய் திரும்பி பார்த்த ராமன் இருவரும் நன்றாக பல்லாண்டு வாழ வேண்டும் என்று தெய்வத்தை வேண்டிக் கொண்டே நடந்தான். அவன் மனம் நிம்மதியால் மகிழ்ந்து துள்ளி கொண்டிருந்தது. வாலிபன் போல அவன் நடையில் வேகம் இருந்தது. எஜமானரின் நல்ல மனதை வாழ்த்தி கொண்டே சென்றான் ராமன். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த கதையில சந்திக்கலாம்.